ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப முக்கியமான தகவல், பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ புதுசாகவே ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு மாடி தோட்டம். எல்லாருமே வந்து மாடி தோட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய சரௌண்டிங்லேயே பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது பேர்கிட்ட ச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து புதுசாக எல்லா பக்கமுமே ட்ரெண்டிங் ஆகிறனால இல்லாதப்பட்டவங்களும் வந்து நம்மளும் மாடி தோட்டம் வைக்கணும். அது ஒரு தொட்டி வாங்க போனால் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. எப்படி அதெல்லாம் வச்சு நம்ம எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுக்கான விதையும் வந்து ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து வாங்கணும், தொட்டி வாங்கணும், அதுக்கான ஸ்டாண்டு வாங்கணும், அது எப்படி வந்து வச்சு நம்ம மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னே நிறைய ஆசைப்படுறவங்க கூட வந்து அதை அப்படியே கொஞ்சம் வேண்டான்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம எந்த செலவுமே பண்ணாமல், எந்த ஒரு விதையுமே வாங்காமல் சிம்பிளாக நம்மக்கிட்டேயே கண்டிப்பாக எல்லார்கிட்டேயும் இருக்கும் வேஸ்ட்டு. நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு பத்து வேஸ்ட்டு தொட்டியோ இல்லை வேஸ்ட்டு குடமோ வேஸ்ட்டு ட்ரம்மோ ஏதோ ஒன்று வீணாக போய் ஓரமாக போட்டு வச்சுருப்போம். இல்லைன்னா ஓட்டையாயிட்டு அதை காயிலாங்கடைக்கு போடுறதுக்காக நாங்கள் ஒதுக்கி வச்சுருப்போம், இல்லை குப்பையில் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா? அதை வச்சே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு தொட்டி வாங்கணுன்னாவே ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. மினிமம் வந்து அந்த க்ரோ பேக் வாங்குகிறோம் இல்லைங்களா? க்ரோ பேக்கே இப்போ ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக தான் இருந்தது. இப்போ வாங்க போகணுன்னாக்கா கிட்டத்தட்ட டபுள் மடங்கு. ஃபஸ்ட்டு வந்து நாற்பது ரூபாய்க்கு விற்ற க்ரோ பேக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து எழுபது ரூபாய்க்கு விற்கிது. பன்னெண்டு இன்ச் பன்னெண்டே பார்த்திங்கன்னா அறுபது எழுபதுன்னு விற்கிது. முதல்ல அவ்வளோ ரேட்டெல்லாம் இல்லை. இப்போ எல்லாருமே மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறதுனால பார்த்திங்கன்னா விலையும் அதிகமாகிடுச்சு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ப பழைய காயிலாங்கடையில் தான் போயிட்டு வாங்கினேன். நீங்கள் அது இது மாதிரி ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய தொட்டி கண்டிப்பாக காயிலாங்கடையில் வாங்கிடலாம். இதே நம்ம வெளியில் போய் வாங்கணுன்னா அறநூறு ஐநூறுன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த நாற்பது ரூபாய்க்கு கூட வாங்க வேண்டாம், எனக்கு வந்து செலவே இல்லாமல் பண்ணணுன்னா ஒன்றுமே இல்லை, நம்ம வேணான்னு வச்சுருக்கிற பழைய ட்ரம்மு, அப்புறம் வீட்டில் ஏதாவது கோணி சாக்கு இருந்ததுனாக்கா அந்த மாதிரி சாக்கு, உடஞ்ச பக்கெட்டு, பெயிண்ட் வாளி, அப்புறம் அந்த சும்மா வேஸ்ட்டாக தண்ணி கேன் போட்டு பழைய கேனாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருபத்தஞ்சி லிட்ரு can வந்து அவன் தண்ணி கேன் போடுறவன்ட்டே நீங்கள் சொன்னீங்கனாக்கா அவனே வந்து உங்களுக்கு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு கேன் வந்து ஒரு பத்து கேனு இருபது கேன் வாங்கி முதல்ல வந்து ஒரு கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி அந்த மாதிரி வந்து நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க.
நான் அப்புறம் இந்த வேஸ்ட்டு அந்த காய்கறி கடையில் சொன்னிங்கன்னா இந்த மாதிரி கூடை கொடுப்பாங்க. இந்த கூடை மாதிரி வாங்கிட்டு வந்து சுற்றி சாக்கு செட் பண்ணி நடுவில் மண் கொட்டி அது மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணிங்கன்னா செலவு கம்மியாக இருக்கும். பெயிண்ட் பக்கெட்டு அந்த மாதிரி எல்லாமே இருபத்தஞ்சி லிட்ரு ப பெயிண்ட் பக்கெட்டு, இருபத்தஞ்சி லிட்ரு can, water can அந்த மாதிரி ஒரு காயிலாங்கடையில் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இல்லை உங்ககிட்டயே இருந்ததுன்னா கூட அது பண்ணலாம். இது பாருங்கள், பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக கீழே ஸ்டாண்ட் இல்லாமல் நான் வந்து கொட்டாங்குச்சி மூணு கொட்டாங்குச்சி வச்சு அது மேலே வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கீழே மண்ணும் ஆகாது, கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் தண்ணி பட்டுச்சுன்னா அந்த இடம் வந்து அப்படியே கரையாகி சீலிங் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அந்த டைமில் வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற ஒழுகுனாலுமே காஞ்சி போயிடும், காற்றுக்கும் வெயிலுக்கும் காஞ்சி போயிடும். நம்ம மாடியும் பாதுகாப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், பக்கெட் பாருங்கள், பத்து லிட்ரு பக்கெட்டு, இருபத்தஞ்சி லிட்ரு பக்கெட்டு, இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து கொஞ்சம் ஹைட்டான மரம் மாதிரி வளர்கிற செடியை வச்சுக்கணும். அப்புறம் இந்த மாதிரி கொடிக்கு ஓரளவு மீடியம் சைஸு, அப்புறம் கீரைக்குன்னா அது ஒரு ஹைட்டு கம்மியான சைஸு, இது மாதிரி நாம் செட் பண்ணிக்கணும். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு ஈய குண்டான் அதில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாக்கில் கூட வைப்பேன். எதையுமே நான் வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. எல்லாம் இந்த பாருங்கள், உடஞ்ச கட்டியில் அதை ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டுட்டேன். ஸ்டாண்டெல்லாம் நம்ம பத்தாயிரம் ஐயாயிரம்னு கொடுத்து வாங்காமல் இது யூஸ் பண்ணாத இந்த கட்டில் மேலே எல்லா பொருளுமே, அதாவது குட்டி குட்டி தொட்டி இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து கீழே வச்சு மேனேஜ் பண்ண முடியாதெல்லாம் வந்து நான் இதில் வச்சுட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான ஒரு தூக்கி போடக்கூடிய அந்த ஸ்டாண்டு தான், மர ஸ்டாண்டு. அதையுமே கொண்டு வந்து வச்சு அதில் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இது பாருங்கள், தொட்டிக்கு கீழே வந்து இந்த மாதிரி தட்டு கொடுத்துடணும். மாடியை எப்போவுமே மண் இல்லாமல் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கனாக்கா தண்ணியே நீங்கள் ஊற்றும் போது கீழே பட்டாலுமே அது அப்படியே காஞ்சி போயிடும். அப்போ கூட்டி அப்பப்போ நீங்கள் தண்ணி விடும்போது வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட்டி விட்டுட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிங்கன்னா போதும். அப்படி இல்லை மண்ணோடு இருந்ததுன்னா இந்த பையங்க கரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தேங்கி நிற்கிற தண்ணி, அதில் மண் கொட்டியிருப்பேன், அதுலேயே தண்ணி தேங்கி அப்படியே கரை மாதிரி ஆயிக்கும். அந்த இடத்துலையும் அதே மாதிரி தான். அதனால் என்ன பண்ணுவேன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாக வந்து கூட்டி விட்டுருவேன், மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்டுருவேன். அப்பப்போ மண் கொட்டும் இல்லைங்களா, அந்த டைம்லாம் என்ன பண்ணுவேன், முடிஞ்ச வரைக்கும் அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த மண்ணை எடுத்து அந்த தொட்டிக்குள்ளேயே போட்டுருவேன். அது மாதிரி நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாவே சீலிங் வந்து வீணாகாது. அது மாதிரி கொஞ்சம் பெரிய தொட்டி நகட்டவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தொட்டி, இந்த மாதிரி சிலிண்டருக்குன்னு வாங்கின ஸ்டாண்டு இது வந்து ட்ரம், பெரிய ட்ரம்மே தாங்கும், இரநூறு கிலோ வெயிட்டு. இது பாருங்கள் தக்காளி பெட்டி, இதை ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கிட்டேன். ஏன்னா மேக்ஸிமம் என்ன செலவை கம்மி பண்ண முடியுமோ அந்தளவு கம்மி பண்ணி நம்ம மாடி தோட்டத்தை ஆரம்பிச்சுக்கணும். இது வாலில் வந்து நீங்கள் அப்படியே தொட்டி வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அந்த தண்ணி வந்து வாலில் இறங்கி சீலிங் வீணாக போயிடும். அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம வரிசையாக இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு பாதுகாப்பாக அதுக்கு தொட்டிக்கு தேவையான தண்ணி ஊற்றும்போது அந்த தட்டிலே எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா அந்த தட்டிலே இருந்து காஞ்சி போயிடும். அப்போ நம்ம வால் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து செவுருலேயும் படாமல் நீட்னஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு தொட்டி கிடைச்சா கூட வாங்கிக்கோங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி இது ஒரு தொட்டி. இது வந்து கீழே வந்து தண்ணி தேங்கி நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றுறது கீழே வந்துடும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு விதையே வந்து வீட்டில் வந்து காசு கொடுத்து வெளியில் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெண்டைக்காலாம் வீட்டில் முத்தி இருக்கும் பார்த்தீங்களா, சமைக்கும்போது இதை வெயிலில் நல்லா காய வச்சுருங்க.
அப்புறம் நம்ம விதை காசு கொடுத்து வாங்கி தான் போடணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற நிறைய விதை நம்ம சேகரிச்சுக்கலாம். அந்த பாருங்கள், ஒன்றுமே இல்லை, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வெண்டைக்காய் வாங்கும்போது ஒரு முத்துன வெண்டைக்காவாக நான் எடுத்துக்கிட்டேன்.
ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி முத்தி இருக்கணும் வெண்டைக்காய். அதை காய வச்சு நீங்கள் வந்து.
எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி முத்து வந்து பெருசாக இருக்கணும். முத்துன வெண்டைக்காவாக முத்து பெருசாக இருக்கிறதா இதை வந்து வெயிலில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நாலாவது நாள் இதை வந்து விதைக்கி போட்டிங்கன்னா இதிலிருந்து சூப்பராக எல்லா செடியுமே வர ஆரம்பிச்சிரும். வராதுன்னு சன் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த கோவக்காய் இருக்குது பார்த்திங்களா, இந்த கோவக்காய் விதை இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு உள்ளே ஒரு பத்து சீடு இருந்ததுனாக்கா அதை போட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு முளைச்சி வரும். அப்புறம் தக்காளி வாங்கினீங்கன்னா தக்காளியை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அழுகுன தக்காளி வேணாங்கிற தக்காளியை எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இல்லை நல்ல தக்காளியை கூட ஒன்று வந்து விலை கம்மியாக இருந்தால் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கத்திரிக்காயும் அதே மாதிரி தான், முத்துனதாக எடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் பழுக்க விட்டு அப்படியே அதை பிழிஞ்சு போட்டிங்கனாவே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கத்திரிக்காய் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து பருப்பு கீரை விதை எடுக்கணும்னு இதை காய வச்சு வச்சுருந்தேன். வெ இலையெல்லாம் உதிர்ந்து இப்போ விதை மட்டும் இருக்குது. இது இது மாதிரி நம்ம ஒரு கீரையிலேருந்து நம்ம ஒரு கீரை வாங்குறோன்னாக்கா அந்த கீரையை ஒரு கீரையை முத்த விட்டு நீங்கள் விதையை எடுத்து சேகரித்து வச்சுக்கலாம். இல்லை பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினீங்கன்னா அந்த தண்டை உடச்சி நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற கொத்தமல்லியை எடுத்து அதை விதைச்சி விட்டிங்கன்னா அது முளைச்சி வந்துக்கும். இது மாதிரி நம்மளோட வீட்டில் என்ன மிளகா செடி, தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி எதுவுமே வந்து காசு கொடுத்தே வாங்க வேணாம். நீங்களே வந்து ஓனாக போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினீங்கன்னா அந்த பொன்னாங்கண்ணி கீரையை சமைச்சிட்டு குச்சை நட்டு வைங்க. புதினா வாங்கினீங்கன்னா புதினாவை வந்து பறிச்சுட்டு அந்த குச்சை நட்டு வைங்க. நீங்கள் சாப்பு அதாவது கடையில் என்ன கீரை வாங்குறீங்களோ, இல்லை ஒரு பக்கத்து வீட்டில் முருங்கை குச்சி இருந்ததுன்னா அந்த முருங்கை குச்சி சின்னதாக உடச்சிட்டு வந்து அதை ஒரு தொட்டியில் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலையே நம்ம வீட்டை சுற்றியே ஏகப்பட்ட காய் வைக்கலாம். எதுக்குமே விதைக்கு தொட்டிக்குன்னு செலவு பண்ண வேணாம். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் மக்களே. எல்லாருக்குமே பயனுள்ள தகவல். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பா.